ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வீடியோவில் ஒரு பிளேஸ்க்கு போக போகிறோம். என்ன இடம் அப்படின்னா தேக்கடி தாங்க. இதுக்கு நீங்கள் இப்போ கார்லேயோ வேன்லேயோ பஸ்லேயோ எதில் போனாலும் பார்க்கிங் ஏரியாவில் பார்க்கிங் பண்ணிவிட்டு, பார்க் பண்ணதுக்கப்புறமா அங்கேயே பஸ்ஸுக்கு டிக்கெட் ஒரு 20 ருபீஸ் சார்ஜுன்னு நினைக்கிறேன். அதை எடுத்துகிட்டு நம்ம அவங்களே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி டிக்கெட் எடுக்கணும். அது மாதிரி போட்டிங்க்கும் வெயிட் பண்ணி தாங்க வாங்கணும். எல்லாமே வாங்கிட்டு தான் போகணும். இல்லை நீங்கள் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் மட்டும், அதாவது இப்படி வாங்கிட்டு போட்டிங் இல்லாமல் போய் இப்படி நின்று வேடிக்கை தான் பார்க்க முடியும். போட்டுக்கும் கரெக்டாக நீங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு போனீங்கன்னா தான் உள்ளே நம்ம போய் நல்லா சுற்றி பார்க்க முடியும். அது மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. கவனமாக முன்னாடியே முடிஞ்சால் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா சில சமயம் வந்து நிறைய பேர்லாம் போனீங்கன்னா போட்டு வந்து நமக்கு வந்து அவைலபிளாக இருக்காது. அது மட்டும் பார்த்துக்கோங்க. டிக்கெட் கிடைக்கிறது கொஞ்சம் சிரமம் லீவ் டேஸ்னால். ஒர்க்கிங் டேனால் ப்ராப்ளம் இல்லைங்க, கொஞ்சம் ஈஸியாகவே கிடைக்கும். இங்கே போனோடனே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய திங்ஸு, அதை வந்து ஃபுல்லாகவே கைவினைப் பொருட்கள் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. இதெல்லாமே நமக்கு தேவைன்னா பார்க்கலாம், வாங்கலாம். ப்ரைஸ் வந்து நார்மலாக ரொம்ப ஹை லெவல்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு பரவாயில்ல, நம்ம வாங்கக்கூடிய அளவுக்கு தான் இருந்தது, வாங்கலாம். இது பார்த்துட்டு வாங்கிட்டு தேவையானதை வாங்கிட்டு வந்தோம்னா நம்ம வந்து போட் இருக்க ஏரியாவுக்கு போகணும். அந்த இடத்துக்கு இறங்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த குரங்கு எவ்வளோ அழகாக சேட்டை பண்ணுச்சு பார்த்தீங்களா? தனக்கு தானே பேன் பார்க்குற மாதிரி வேலை பார்த்தது. அது ரொம்பவே அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இதில் ஒரு 2-3 போட் இருக்குது. ஆக்சுவலாக நம்ம வந்து இந்த போட்டில் எதுக்கு நம்ம டிக்கெட்லேயே போட்டிருப்பாங்க, அந்த எந்த போட் போட்டிருக்காங்களோ அதில் கரெக்டாக சீட் நம்பரோடு போட்டிருப்பாங்க. நம்ம பஸ்ஸில் ஃப்ளைட்டில் எல்லாத்துலேயும் போகும்போது எப்படி சீட் நம்பர் பார்த்துட்டு அதெல்லாம் பார்த்து போவோமோ அதே மாதிரி தான் போட்டுக்கு போக போகிறோம். இந்த மாதிரி இறங்கி எல்லோரும் நடந்து அந்த எந்த போட்டோ, இப்போ 2 போட் பெரிய போட் நிற்கிது இல்லைங்களா, அதில் எதுன்னு சொல்லி பார்த்துட்டு அது சீட் நம்பரும் பார்த்துட்டு நம்ம போய் உட்காந்திக்க முடியுதான். இதில் மாற்றவெல்லாம் முடியாது. நமக்குள்ளே இப்போ ஒரு 2-3 ஃபேமிலி வந்திருக்காங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம சீட் சேஞ்ச் பண்ணிக்கலாமே ஒழிஞ்சு மற்றபடி அப்படியே தாங்க உட்காந்தே ஆகணும். இதில் என்னென்னா இந்த கார்னரில் இந்த ஓரமாக இருப்பாங்க பாருங்கள், இந்த ஓரம் அந்த ஓரம் இருக்கவங்களுக்கு நல்ல வியூ நல்லாயிருக்கும். கொஞ்சம் நடுவில் மாட்டியிருக்கவங்களுக்கு வியூ நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் அந்த ஓரத்தில் இருந்து பார்க்குற மாதிரி ரொம்ப பக்கமாக பார்க்குற மாதிரி இருக்காது இல்லைங்களா? அந்த மாதிரி தாங்க நாங்கள் மாட்டிக்கிட்டோம் நடுவில். ஆனாலும் பிரச்சனை கிடையாது, பின்னாடி இருந்ததுனால பேக் சைடு வியூ ஃபுல்லாக, ஏன்னா ஓப்பனாக தானே இருக்குது போட்டு பின்னாடி நிறையா, அதில் சூப்பராக பார்க்க முடிஞ்சிச்சு. சைட்லலாம் அந்த பக்கம் சீட்லாம் எதுவும் கிடையாது லாஸ்ட்டாக இருந்ததுனால, அதனால் சூப்பராக பார்த்துக்க முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி நீங்கள் வந்து லீவ் டேஸ் அப்படின்னா ரொம்ப தூரத்துக்கு போகணும்லாம் அவசியம் இல்லைங்க. நமக்கு பக்கத்தில் இருக்க தேக்கடிக்கே போகலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. தண்ணியும் அருமையாக இருந்தது. அது மாதிரி காடு, நீங்கள் வந்து யாருக்கெல்லாம் இயற்கை பிடிக்கும், மரங்கள் பிடிக்கும், மான் பிடிக்கும், யானை பிடிக்கும், இதெல்லாம் பிடிக்காம யாரும் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
பிடிச்சவங்களுக்கு இது ரொம்ப பிடிச்ச பிளேஸாக இருக்கும். பசங்களுக்குமே நம்ம காடறிதல்ன்றது ஒரு இன்ட்ரொடியூசிங் வேணும், கண்டிப்பாக இன்ட்ரொடியூஸ் பண்ணி வைக்கணும். அதுக்காக காட்டை முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்க முடியாது இல்லைங்களா? காட்டில் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ட்ரெக்கிங் போகணும். அது மாதிரி அங்கே இருக்கவங்க சொல்கிறதெல்லாம், நம்ம அனுபவப்பட்டவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கணும். நம்ம வந்து வேடிக்கை பார்க்குற மாதிரி தான். எவ்வளோ மான்கள் பார்த்திங்களா? உண்மையிலே நல்ல நேரங்க. நாங்கள் போனது வந்து ஈவினிங் டைம். ஒரு எப்படியும் நாங்கள் போனது ஒரு 2-3 ஓ கிளாக் ஆயிடுச்சு. இந்த டைமில் இந்த மான்கள்லாம் பார்க்கும்போது இந்த 2:30 to 3 இந்த மாதிரி டைமில் சரியாக இருக்குங்க. எவ்வளோ மான்கள் பார்த்திங்களா? நான் இதுக்கு முன்னே சின்ன வயசில் போனப்பெல்லாம் நீர்நாய் ஒன்று மட்டும்தாங்க பார்த்தேன், எதுவுமே இல்லை. ஆனை பார்க்கல, மான் பார்க்கல, எதுவும் பார்க்கல. இந்த டைம் பார்த்திங்கன்னா செம்மையாக இவ்வளோ மான்களை கண் முன்னாடி பார்க்கும் பொழுது நிறைய பேருக்கு தோண ஆரம்பிச்சிருக்கும். உங்களுக்கு தோணுதான்னு நீங்கள் சொல்லுங்கள். எவ்வளோ அழகாக அது புல்லெல்லாம் மேய்ஞ்சிட்டு அப்படியே பக்கத்துலேயே தண்ணி இருக்குது, குடிச்சிட்டு சூப்பராக ரெஸ்ட்டாக அருமையாக அது வாழ்க்கையை வாழுது அப்படின்னு தோணும். ஆனால் மானாக பிறந்தாதாங்க தெரியும் அது வாழ்க்கை எவ்வளோ சிரமம்னு. புளியை பார்த்து ஓடணும், பதுங்கணும், எங்கே போய் ஒளியறதுன்னு தெரியாது, சிக்குனா செத்தோம் இல்லைங்களா? உண்மையிலே இயற்கை வந்து ஒன்றோட ஒன்று இது பண்ணி தானாலுமே பெரிய அதிசயமாக இருந்தது. அது பார்க்குறதுக்கு நமக்கு அழகாகவும் அதனோட வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்க மாதிரியும் நமக்கு தோணும். ஆனால் எல்லா உயிரினங்களோட வாழ்க்கையும் ஒரு போராட்டம் இல்லாமல் இருக்காது, அது மாதிரி தான். ஆனால் இதை ரசிக்கிறதுக்கு செம்ம. குழந்தைங்கள்லாம் வந்து மான்கள் அப்படி கூட்டமாக பார்க்கும்பொழுது அவங்களுக்கு பெரிய சந்தோஷமாக இருக்கும். இது வந்து மான்கள் கிடையாதுங்க. நான் வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஜாஸ்தினால உங்களுக்கு அப்படி தெரியுது, நல்லா காட்ட முடியல. காட்டுப்பன்றி அதெல்லாமே இருந்தது. அது மாதிரி மாடு, நம்ம காட்டு மாடு இருக்கும் இல்லைங்களா, அதுவும் கூட்டமாக, அதுவுமே நிறைய அதில் பார்த்தோம். இந்த ஏரியாவில் மான்கள் கூட்டம் கூட்டமாக பார்த்தோங்க. செம்மையாக. இதெல்லாம் போட்டில் போனால் மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும். போட்டிங் போகாமல் வெளியில் நின்று பார்க்கணுன்னா மான்கள் வந்து காட்டுக்குள்ளேருந்து தானே வரும். அது தண்ணி குடிக்க வர்றது, சண்டை போடுதுங்க, விளையாடுதுங்க. அது எல்லாமே நம்ம போட்டில் போய்கிட்டே இருக்கும்போது பார்க்குறது தாங்க. உண்மையிலே அருமையான அனுபவம். இந்த காட்சி கண்ணுக்கு தெரிஞ்சதுக்கும் கடவுள் காட்டினதுக்கும் நன்றின்னு சொல்லுவேன். அந்த அளவுக்கு. ஏன்னா நம்ம போகும்போது நமக்கு அது வாய்க்கிறது தான். நமக்கு சமயத்தில் மான்களையும் பார்க்க முடியாமையும் போயிடலாம். ஆனால் எங்களுக்கு வந்து செம்ம அனுபவங்க. கூட்டம் கூட்டமாக பார்த்தோம், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ ரெண்டே ரெண்டு மான் இருக்குது பாருங்களேன். இப்படியும் அங்கே உள்ளேருந்து காட்டுக்குள்ளேருந்து ஓடி வருது பாருங்கள். நல்லா க்ளோஸாக பார்த்தீங்கன்னா தான் தெரியும். என்னோடய கேமராவில் இவ்வளோ தாங்க, அது வியூ ஓரளவுக்கு தான் என்னால் கவர் பண்ண முடிஞ்சிச்சு. ஆனால் செம்மையாக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. மாடு இதெல்லாமே காட்டு மாடு, எருமை மாடுகள் ஃபுல்லாக கூட்டம் கூட்டமாக இருந்ததுங்க. அதுவுமே கொஞ்சமில்ல நஞ்சமில்ல, அதை பார்க்குறதே ஒரு தனி அனுபவம் தான். பொதுவாகவே நகரத்தில் இந்த சிட்டியில் வாழ்கிறவங்க கொஞ்சம் இதாக இருக்கவங்களுக்குலாம் இதெல்லாம் ரொம்ப பெருசாக தெரியும். நம்ம வந்து நார்மலாக பார்த்தாலுமே காட்டு மாடெல்லாம் பார்க்க முடியாது இல்லைங்களா? இது உருவமே ஒரு ஜைஜாண்டிக்காக இருக்குது. அது மாதிரி ஒரு மாடு வந்து ஒரு ஓட்டம் பிடிச்சிடணும், அந்த அளவுக்கு தான் நம்ம நிலமை. அதுக்கு முன்னாடி காட்டு விலங்குகளுக்கு முன்னாடி வந்து நம்ம கொஞ்சம் நிற்க முடியாது, அந்த அளவுக்கு அது திறன் தனி இல்லைங்களா? அது கூட்டமாக வேறு பார்க்கும் பொழுது போட்டில் இருக்கோம், பாதுகாப்பாக இருக்கும், பிரச்சனை இல்லை, அதனால் பார்க்கலாம். அப்புறம் இன்னொன்று, இதை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த இப்படி எல்லோரும் எந்திரிக்கிறாங்கல்ல, அப்போ பொதுவாக போட்டில் அவங்க சொன்னாங்க, ஒரு இன்சிடென்ட் முன்னே ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் தான் கம்பல்சரியாக எல்லாருமே வந்து அந்த லைஃப் ஜாக்கெட் போட்டுக்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. லைஃப் ஜாக்கெட் போடாமல் போகவே கூடாது. அது மாதிரி ஸ்டாண்டிங் எந்திரிச்சு நின்று பார்க்கவே கூடாது. இந்த கூட்டத்தை ரசிக்கலாம். இந்த போகிற எல்லா மான்களையும் எருமைகளையும் அது எவ்வளோ அழகாக ஓடுது பாருங்க, எவ்வளோ வேகமாக ஓடுது, அந்த உடம்பை தூக்கிட்டு எவ்வளோ வேகமாக ஓடுது. உண்மையிலே அதெல்லாம் இயற்கையோட ஒரு ஆச்சரியம்தான் சொல்லணும். இதையெல்லாம் பார்த்துட்டு சூப்பராக இருந்தது. நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா போயிட்டு வந்துடுங்க. ரொம்ப பக்கத்தில் இல்லைங்களா, நமக்கு ரொம்ப தூரம்லாம் கிடையாது. இந்த சைடு இருக்கவங்களுக்கெல்லாம் மதுரை, திண்டுக்கல், தேனி இந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப பக்கமான இடம் இது. அதனால் வாய்ப்பு இருக்கவங்க போயிட்டு வாங்க. மலை முகடு வருது, நல்லா வானத்தை தொடுற மாதிரி மலை, அதை சுற்றி ஃபுல்லாக நெருக்கமாக மரங்கள், அதை ஒட்டி அப்படியே நீர், அதில் அழகாக போட்டில் நம்ம பயணம் பண்ணுறோம் அப்படின்றதே ஒரு கொடுப்பினைன்னு நினைக்கணும். ஏன்னா இயற்கையை ரசிக்கிறதுக்கும் இயற்கையை பார்க்குறதுக்கும் அதுக்கான தன்மையும் உடல் வலிமையும் மன வலிமை எல்லாத்தையும், ஏன்னா எவ்வளவோ உயிர்கள் வந்து கஷ்டப்படுற உயிர்களும் இருக்க தான் செய்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்தவங்களுக்கு உண்மையிலே கடவுளுக்கு நன்றி சொல்லணும். அந்த அளவுக்கு எனக்கு மனசு வந்து இயற்கையும் கடவுளாக நினைக்கிறவங்களுக்கு இயற்கைக்கு நன்றி சொல்லுங்கள், கடவுள் நம்பிக்கை இருக்கவங்க கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். ஏன்னா ஒரு சிலர் நம்பாதவங்களும் இருப்பாங்க, அதுக்காக சொல்கிறேன். நான் வந்து இயற்கைக்கும் நன்றி சொல்லுவேன், கடவுளுக்கும் நன்றி சொல்லுவேன், ரெண்டும் ஒன்று தான் நினப்பேன். அதனால் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு சின்ன செடி முட்டி வர்றது, ஒரு வாழை வளர்ந்து வர்றது, அதெல்லாம் பார்க்கும்போது கூட கையெடுத்து கும்பிட தோணும். ஒரு மன நிறைவான சந்தோஷம் இருக்கும். இப்படி நெருங்கிய மரங்களை பார்க்கும்பொழுது சந்தோஷம் இல்லாமல் இருக்குங்களாங்க. அதுவும் வந்து சூரியன் உள்ளே வர முடியாத அளவுக்கு அடர்ந்த காடுகளுக்கெல்லாம் போன உண்டு. அது இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். அந்த காடெல்லாம் தரிசிச்சதுன்னு சொல்லணும். நம்ம கடவுளை எப்படி தரிசிக்கிறோம் அந்த மாதிரி அந்த காட்டை தரிசித்த தருணம் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மான்கள் வந்து பாருங்களேன், கூட்டமாக இருந்தது, அடுத்து 2 இருந்தது, 2 சண்டை போட்டுக்கிட்டு இருந்தது, இப்போ ஒரு 4-5 இருக்குது. அப்புறம் காட்டுக்குள்ளே இருந்து ஓடி வந்தது. இப்போ நான் இந்த வீடியோவில் எவ்வளோ மான்கள் காட்டியிருக்கேன், ஒரு தரம் காட்டினதெல்லாம் கிடையாதுங்க. இது அடுத்தடுத்து வேறு வேறு இடங்கள்ல இருந்ததை தான் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டிக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ மான்கள் பார்க்குறதுக்கான வாய்ப்பு, அதுவும் அது புற்களை மேய்ஞ்சிக்கிட்டு இது ரெண்டு சண்டை போடுறா பாருங்க. அவள் ஜாலியாக சண்டை போடுறாளுகளா என்னன்னு தெரியல, ஆனால் அதுவுமே நமக்கு எல்லாம் கலந்தது தானே வாழ்க்கை இல்லைங்களா? சண்டை இல்லாமல் எதுவும் இல்லை, சண்டையும் இருக்க தான் செய்யும். நார்மலாக இயல்பான குடும்ப வாழ்க்கை மாதிரி மான்களுக்கான வாழ்க்கையும் சண்டையும் இருக்கும், போட்டியும் இருக்கும், எல்லாம் இருக்க தான் செய்யும். அதையும் மீறி சந்தோஷமும் இருக்கும். அதுதான் விஷயம்.
இதில் பாருங்கள், ஒரு காட்டுப்பன்றி மட்டும் ஒன்று மட்டும் அங்கே இருக்குது. அது நல்லா கிளியராக எடுக்க முடியலங்க. ஏன்னா டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி, பக்கத்தில் போக மாட்டாங்க. இந்த போட் வந்து ரொம்ப பக்கத்தில் போகல. பக்கத்தில் போனால் தான் நம்ம வந்து கொஞ்சம் அவ்வளோ நல்லா எடுக்க முடியும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணி காட்டியிருக்கேன். நீங்கள் போயிருந்தவங்களா இருந்தீங்கனாலுமே நிறைய பேர்த்துக்கு வாட்ச் இருந்திருக்காது அப்படின்னா ஃபீல் பண்ணாதீங்க. இன்னொரு டைம் போயிட்டு வந்துருங்க. அடுத்த லீவுக்கு வந்து பிளானை போட்டுருங்க. பக்கத்தில் தானே போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே எந்த பக்கம் திரும்பினாலுமே ஏறக்குறைய ஒரு 7-8 டைம் வந்து மான்களை பார்த்துருப்போங்க. கூட்டமாக பார்க்குறது. ஏன்னா போட் போயிட்டு திரும்பி வரும்ல, அந்த டைம்லையுமே வந்து அங்கேயே இருந்தது. இவங்க இப்போ ரெஸ்ட் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? சாப்பிட்டாங்க, தண்ணி குடித்தாங்க, நல்லா மயங்கிட்டாங்க. இப்போ நல்லா படுத்து அசை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதே யோசிச்சு பாருங்களேன், இப்படி அசை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு சிறுத்தையோ புலியோ ஏதாவது வந்ததுன்னா அது என்ன பண்ணும்? தட்டு பறக்கிற வேகம் தெரியாது. அதுவும் நடக்குது. அது நிறையா அங்கேயே இருக்கவங்க பார்த்துருக்காங்கங்க. அந்த வேட்டையாடுறதை பார்க்குறது வந்து எனக்கு அந்த காட்சியெலாம் நான் பார்த்தது கிடையாது. ஆனால் டிஸ்கவரி சேனலில் தான் பார்த்துருக்கேன், வேற எங்கேயும் பார்த்ததில்ல, நேராக பார்த்ததில்ல. ஆனால் அங்கேயே வாழ்கிறவங்க பார்த்துருக்காங்க, அதையும் அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க. வாய்ப்பு இருந்தால் நீங்களும் போயிட்டு வாங்க. ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள்.